இயக்குனர் ஸ்ரீதர் என்றால் தமிழ் பட உலகில் தவிர்க்க முடியாத இயக்குனர். மக்கள் திலகம் எம்ஜிஆர் இன்றளவும் மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பிடிக்க பல காரணங்கள் உண்டு. அவற்றையெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இருந்தாலும் அவ்வளவு நேரம் நமக்கு இருக்காது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை துவங்கிய நேரம். அப்போது எம்ஜிஆர் கண்ணதாசனை அழைத்து பாடல் எழுத அழைத்தாராம். இதன்படி கண்ணதாசனும் எம்ஜிஆர் அலுவலகத்திற்கு போனாராம். அங்கு பாடலின் பல்லவி எழுதிவிட்டு திரும்பிவிட்டாராம். அன்று மாலை எம்ஜிஆருக்கு போன் போட்டாராம். குன்னக்குடி வைத்தியநாதன் இந்த படத்திற்கு செட் ஆக மாட்டார், இதற்கு எம் எஸ் வியால் மட்டும்தான் முடியும் என்றார். அப்போது பலரும் கவிஞருக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை என பலரும் அப்பாவை சொன்னார்கள். இவருக்கு வாய்ப்பு போக போகுதுன்னு சொன்னாங்களாம். அதன் பிறகு எம்ஜிஆர் இரண்டு மாதங்களாகியும் கண்ணதாசனுக்கு பதில் சொல்லவில்லையாம். அப்புறம் நீங்க சொன்னது சரிதான் என்று எம்ஜிஆர் கண்ணதாசனின் ஆலோசனையை ஏற்றுக்கொண்டார். பாடல்களும் அதன் பிறகு எழுதி படமும் அபார வெற்றி பெற்றது. அதேபோல குன்னக்குடி வைத்தியநாதனுக்கும் வேறு படம் கொடுப்பதாக சொன்னோமே என அவருக்கு நவரத்தினம் படத்தை கொடுத்தாராம். அதன்படி யார் ஆலோசனை சொன்னாலும் அது சரியானால் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் எம்ஜிஆருக்கு உண்டு. அதேபோல கொடுத்த வாக்கை கண்டிப்பாக நிறைவேற்றும் குணமும் எம்ஜிஆரிடம் உண்டு. அதனால்தான் குன்னக்குடி வைத்தியநாதனுக்கு கொடுத்த வாக்குப்படி நவரத்தினம் படத்தை அவருக்கு இசையமைக்க கொடுத்தார். இப்படி ஆராய்ந்து பார்க்கின்ற, அதாவது பிறர் சொல்கிற ஆலோசனை சரியா தவறா என சீராய்கிற குணம் எம்ஜிஆருக்கு உண்டு. அதனால்தான் அவர் தொட்ட துறைகளெல்லாம் துளங்கின. அவரது படங்கள் பெரும்பாலும் சூப்பர் ஹிட் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகமாக இருக்கும். அதுவரை எம்ஜிஆரை வைத்து படம் எதுவும் ஸ்ரீதர் இயக்கவில்லை. உரிமை குரல் தான் முதல் படம். இயக்குனர் ஸ்ரீதர் ஒருமுறை எம்ஜிஆரை பார்த்து படம் சம்பந்தமாக சில விஷயங்களை பேசினாராம். அப்போது பொருளாதார ரீதியில் ஸ்ரீதர் பின்தங்கிய நிலையில் இருந்துள்ளார். ஆனால் அந்த நேரத்தில் அவர் அது எதையுமே எம்ஜிஆரிடம் காட்டிக்கொள்ளவில்லை. சினிமா குறித்து என்ன பேச வேண்டுமோ அதை மட்டும் பேசிவிட்டு எழுந்துவிட்டார். அப்போது எம்ஜிஆர் ஒரு நிமிடம் உட்காருங்க என்று சொல்ல தயங்கியபடி ஸ்ரீதர் அமர்ந்துள்ளார். எம்ஜிஆர் செயலாளரை அழைத்து உடனடியாக ஒரு கடிதம் எழுதச் சொல்கிறார். அதில் தன் கையெழுத்தை போட்டு ஸ்ரீதரிடம் கொடுக்கிறார். என்னவாக இருக்கும் என்ற ஆவலில் அதை படபடவென படிக்கிறார் ஸ்ரீதர். அந்த கடிதத்தில், நான் ஸ்ரீதருக்கு ஒரு படம் நடித்துக் கொடுக்க ஒப்புதல் அளிக்கிறேன். அவரது படத்துக்கு முன்னுரிமை தந்து மூன்று மாதங்களுக்குள் முடித்து தர சம்மதிக்கிறேன் என்று எழுதப்பட்டிருந்ததாம். இதை படித்த ஸ்ரீதருக்கு என்ன நடக்கிறது என்றே நம்ப முடியவில்லை. உணர்ச்சி வசப்பட்டு போனார். அவரது குரல் தழுதழுத்தது. நீங்க வாய்மொழியாக சொன்னால் கூட போதுமே, எதுக்கு இந்த லெட்டர் என்று கேட்க, இது உங்களுக்காக அல்ல, பணம் கொடுக்கும் பைனான்சியர்களுக்காக என்றாராம் எம்ஜிஆர். இது பெரிய பட்ஜெட் படம், பண பற்றாக்குறையால் நீங்க கஷ்டப்படக்கூடாது என்றதும் ஸ்ரீதர் கண்கலங்கி என்ன செய்வது என்றே தெரியாமல் அப்படியே நின்றாராம். அதேபோல எம்ஜிஆர் நடிக்கப் போகிறார் என்றதுமே விநியோகஸ்தர்களும் பைனான்சியர்களும் ஸ்ரீதரின் வீடு தேடி வந்துவிட்டார்கள். படம் தயாராகும் முன்பே பணம் கிடைத்துவிட்டது. அப்படி உருவானதுதான் உரிமை குரல். அந்த படத்தில் கூட எம்ஜிஆரின் குணத்தை சொல்லும் பாடல் வரிகள் இப்படி வரும். ஒரு தாய் வயிற்றில் வந்த உடன்பிறப்பில் என்ற அந்த பாடலின் இடையே என் மனம் பொன்மனம் என்பதை காணலாம். நாளை அந்த வேளை வந்து என்னை சேரலாம் என்று. எம்ஜிஆரின் வாழ்க்கையில் அது நிஜமாகிவிட்டது என்றே சொல்ல வேண்டும்.